வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஒரு அழகான ஃபார்ம் லேண்டு, செம்மண் பூமி, புஞ்சை லேண்டு. நல்ல ஒரு பஸ் போகிற யூனியன் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஒரு ஃப்ரீ அக்ரிகல்ச்சர் இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு வெல் இருக்குது. ப்ராப்பர்ட்டி இருக்கிற லொக்கேஷன் இசிஆர்லேருந்து வெஸ்ட்டு சைடு ஃபைவ் கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே Cheyyur அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதில் நம்ம அழகாக ஒரு வீடு கட்டி சூப்பராக ஃபார்ம் ஹவுஸை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஒரு சிங்கிள் ஓனரோட ப்ராப்பர்ட்டி, எல்லா மரங்களும் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்குது. ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ். இதுதான் ப்ராப்பர்ட்டிக்கு வர ரோடு இசிஆர்லேருந்து. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட மெயின் என்ட்ரன்ஸு. முழுவதுமாக ஃபென்சிங் அண்டு பைப் லைன் இருக்குது, கேட் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ப்ராப்பர்ட்டியோட சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கர் பதினெட்டு ஏக்கர் இருக்குது.